அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து அல்லாவின் வார்த்தையான குரானை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கட்டாயமாக முகம்மது நபி சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களுடைய வாழ்க்கையும் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளையும் ஓரளவாவது புரிந்து கொள்வது அவசியமாகும் அதன் அடிப்படையிலேயே தமிழ் குரான் வகுப்பு எனும் இந்த யூடியூப் தளத்திலே நபிகளாரின் வாழ்க்கை வரலாறு அடங்கிய சுருக்கமான ஆதாரபூர்வமான தொகுப்பை பதிவிட்டு இருக்கிறோம் இதை முழுமையாக கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் நபி அவர்களின் குடும்பம் ஒன்று முன்பு நபிசல்லா ஹலேவாசலம் அவர்களின் வீடு மக்காவில் இருந்தது அதில் நபிசல்லா ஹலைவசம் அவர்களின் மனைவி ஹதீஜா பின் குவையிலிருந்தார்கள் நபிசலா அலைவாசலம் தங்களது இருபத்தி ஐந்தாவது வயதில் நாற்பது வயது நிரம்பிய ஹதீஜா ரது அன்ஹா அவர்களை மனமுடித்தார்கள் அவர்கள் உயிருடன் இருக்கும் வரை நபி சொல்லல்லாஹ் அலிஹி வசல்லம் வேறு யாரையும் மனமுடிக்கவில்லை கதீஜா அல்லாஹ் ஹான்ஹா அவர்களின் மூலமாக நபி சொல்லல்லாஹ் அலிவசல்லம் அவர்களுக்கு பல ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் பிறந்தனர் ஆண் குழந்தைகள் யாரும் உயிருடன் இருக்கவில்லை பெண் பிள்ளைகள் ஜைனப் ரொக்கையா உம்மு குல்தும் ஃபாத்திமா அல்லாஹ் ஹான்ஹா ஆகியோர் ஆவர் ஹிஜ்ரத்துக்கு முன்பாக அபுல் ஆசிம் ரபியாவுக்கு ஜெயினபை நபி சொல்லாஹ் வலைவசலம் மனமுடித்து வைத்தார்கள் இவர் ஜைனவுடைய சிறிய தாயாரின் மகனாவார் ருக்கையா உம்மு குல்சூம் ஆகிய இருவரையும் ஒருவர் பின் ஒருவராக உஸ்மானுக்கு மனமுடித்து வைத்தார்கள் பத்ரு உஹுது போர்களுக்கு இடைப்பட்ட காலத்தில் ஃபாத்திமாவை அலிக்கு மனமுடித்து தந்தார்கள் ஃபாத்திமாவுக்கு ஹசன் ஹுசைன் ஜெய்னப் உம்மு குல்சூம் என்ற நான்கு பிள்ளைகள் இருந்தார்கள் மற்ற ஈமான் கொண்டவர்களை விட நபி சொல்லல்லாஹ் அலைவாஸ்லம் அவர்களுக்கு பல காரணங்களை முன்னிட்டு நான்குக்கும் மேற்பட்ட திருமணங்கள் செய்வது ஆகுமானதாக இருந்தது நபி சொல்லலாஹ் அலைவாஸ்லம் பதிமூன்று திருமணங்கள் செய்திருந்தார்கள் அதில் கதீஜாவும் ஏழைகளின் தாய் என புகழப்பட்ட ஜைனப் இன் து குசைமாவும் நபி சொல்லலாஹ் அலைவாஸ்லம் உயிருடன் வாழ்ந்த காலத்திலேயே மரணித்து விட்டார்கள் ஏனைய ஒன்பது மனைவிகள் உயிருடன் இருக்கும்போது நபி சொல்லலாஹ் அலைவாஸ்லம் மரணமானார்கள் மற்ற ரெண்டு பெண்களை மனமுடித்து பிறகு விட்டார்கள் ரெண்டு சவுதா பின் து ஜமா ரதி அல்லாஹ் அன்ஹா ஹதீஜா ரதி அல்லாஹ் அன்ஹா அவர்கள் இறந்து ஒரு மாதத்திற்கு பின் நபித்துவத்துடைய பத்தாம் ஆண்டு ஷவ்வால் மாதத்தில் இவர்களை மனமுடித்தார்கள் ஒன்றுவிட்ட சகோதரரின் மகன் சக்ரான் இவ்வள அம்ருக்கு இவரை மனமுடித்து தரப்பட்டிருந்தது அவரின் மரணத்திற்கு பின் நபி சொல்லாஹ் அலை வசல்லம் சவுதாவை மனமுடித்தார்கள் இவர்கள் ஹிஜ்ரி ஐம்பத்தி நான்கு ஷவ்வால் மாதம் மதினாவில் மரணமடைந்தார்கள் மூன்று ஆயிஷா பின் தபுபக்கர் ரதி அல்லாஹ் ஹான்ஹா சவுதார் ஓதி அல்லாஹ் ஹான்ஹா அவர்களை மனமுடித்து ஓராண்டுக்கு பின் நபித்துவத்துடைய பதினோராம் ஆண்டு ஷவ்வால் மாதத்தில் ஹிஜ்ரத்திற்கு ரெண்டு ஆண்டுகள் ஐந்து மாதங்களுக்கு முன் ஆயிஷாவை அவரது ஆறாவது வயதில் மனமுடித்தார்கள் ஹிஜ்ரத் செய்து மதினா வந்த பின் ஏழு மாதங்கள் கழித்து ஆயிஷாவின் ஒன்பதாவது வயதில் அவருடன் வாழ்க்கையை தொடங்கினார்கள் அல்லாஹ் அன்ஹா மட்டுமே நபி சொல்லுள்ளாஹ் அலிஹசல்லம் அவர்களின் மனைவியரில் கன்னி பெண்ணாக இருந்தார்கள் நபி சொல்லாஹு அலி வசல்லம் அவர்களை மிக அதிகம் நேசித்தார்கள் இந்த சமுதாய பெண்களில் அவர்களே அதிக மார்க்க ஞானமுள்ளவர்களாக திகழ்ந்தார்கள் ஏனைய உணவுகளை விட சரீத் என்ற உணவுக்குரிய சிறப்பைப் போன்று ஏனைய பெண்களை விட ஆயிஷா ரதி அல்லாஹ் வான்கா மிகச் சிறப்பு பெற்றிருந்தார்கள் ஹிஜிரி ஐம்பத்தி ஏழு அல்லது ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ரமலான் பிறை பதினேழில் மரணமானார்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள் நான்கு ஹஃப்ஸா பின் து உமர் ரதியாஹ் அன்ஹா இவரது கணவர் குனை சிப் ஹுதைஃபா சஹ்மி ரதி அல்லாஹ் அன் கு பத்ருக்கு இடைப்பட்ட காலத்தில் மரணமாகிவிடவே இவர் விதமையானார் இத்தா முடிந்து ஹிஜிரி மூன்று ஷாபான் மாதத்தில் இவரை நபி சொல்லாஹு அலிவசல்லாம் மனமுடித்துக் கொண்டார்கள் ஹப்சா ரது அல்லாஹ் ஹிஜிரி நாற்பத்தி ஐந்தில் ஷாபான் மாதம் தமது அறுபதாவது வயதில் மரணமானார்கள் இவர்களையும் வகையில் அடக்கம் செய்யப்பட்டது ஐந்து இவர் ஹிலால் இப்னு ஆமீர் இப்னு சஹாவின் குடும்பத்தை சார்ந்தவர் இவர் ஏழைகள் மீது அதிகம் இரக்கமும் கருணையும் உடையவராக இருந்ததால் உம்முல் மசாக்கின் ஏழைகளின் தாய் என சிறப்பித்து கூறப்பட்டார் இவர் அப்துல்லா இப்னு ஜஹ்ஷின் மனைவியாக இருந்தார் கணவர் உகது போரில் ஷகீதான பின்பு அவரை நபி அலை அலைவசம் ஹிஜிரி நான்கில் மனமுடித்தார்கள் மனமுடித்து ஏறக்குறைய மூன்று மாதங்கள் கழித்து ரபியுல் அவ்வல் மாதத்தில் மரணமடைந்தார் நபி அலை அலைவசம் அவருக்கு தொழ வைத்து பக்கையில் அடக்கம் செய்தார்கள் ஆறாவது உம்மு சலமா பின் அபு உமையா ருதி அல்லாஹ் இவர் அபு சலமாவின் மனைவியாக இருந்தார் அந்த தம்பதியருக்கு நிறைய பிள்ளைகள் இருந்தார்கள் ஹிஜிரி நான்கு அல் மரணமானார் அதே ஆண்டு ஷவ்வால் மாத கடைசியில் நபி சொல்லாஹு அலி வசலம் உம்மு சலமாவை மனமுடித்தார்கள் இவர் மார்க்க ஞானமும் நுண்ணறிவும் கொண்ட பெண்ணாக திகழ்ந்தார்கள் இவர்கள் ஹிஜ்ரி ஐம்பத்தி ஒன்பது சிலரின் கூற்றுப்படி ஹிஜ்ரி அறுபத்தி ரெண்டு தமது எண்பத்தி நான்காவது வயதில் மரணமடைந்தார்கள் இவரையும் வகையில் அடக்கம் செய்யப்பட்டது ஏழு ஜெய்னப் ஜாக்ஸ் இப்னு ருபாப் ரது அல்லாஹ் அன்ஹா இவர் அசத் இப்னு குசைமாவின் குடும்பத்தை சார்ந்தவர் நபி சொல்லாஹ் அலிவாஸ்லம் அவர்களின் வளர்ப்பு மகனான ஜயித் இப்னு ஹாரிசாவின் மனைவியாக இருந்தார் ஜெயித் ரது அல்லாஹ் அன்ஹு தலாக் கொடுத்து இத்தா காலம் முடிந்தவுடன் நபி சொல்லாஹ் அலிவாஸ்லம் அவர்களுக்கு அவரை அல்லாஹ் மனமுடித்து வைத்ததாக பின்வரும் வசனத்தில் கூறுகிறான் ஜெயிது என்பவர் மனம் மாறி தன் மனைவியை தலாக் கூறிவிட்ட பின்னர் நாம் அந்த பெண்ணை உங்களுக்கு திருமணம் செய்து வைத்தோம் அல் குர்ஆன் அத்தியாயம் முப்பத்தி மூன்று வசனம் முப்பத்தி ஏழு வளர்ப்பு மகன் தொடர்பான சட்டங்கள் அத்தியாயம் அக்சாவில் இறக்கப்பட்டன அதனை அடுத்து பார்ப்போம் ஹிஜ்ரி ஐந்து சிலரின் கூற்றுப்படி ஹிஜ்ரி நான்கு துல் மாதம் நபி சொல்லாஹ் ஹலை வசலம் ஜைனப் ரதையுல்லா வன்ஹா அவர்களை திருமணம் செய்தார்கள் இவர் அதிகம் தர்மம் செய்பவராகவும் அதிகம் வணக்கம் புரிபவராகவும் விளங்கினார் தங்களது ஐம்பத்தி மூன்றாவது வயதில் ஹிஜ்ரி இருபதில் மரணம் எய்தினார்கள் நபி சொல்லா அலிவாஸ்லாம் அவர்களின் மனைவியரில் நபியை அடுத்து மரணம் எய்தியவர்களில் இவரை முதலாம் அவர் இவருக்கு உமர் ரதி அல்லாஹ் தொழுகை நடத்தி பக்கியில் அடக்கம் செய்தார்கள் எட்டு ஜுவைரியா பின் அல் ஹாரிஸ் ரதி அல்லாஹ் இவரின் தந்தை ஹாரிஸ் ஹுஜாஹா கோத்திரத்தைச் சேர்ந்த முஸ்தலக் கிளையினரின் தலைவர் ஆவார் நபி சொல்லு அலை வசல்லம் பனு முஸ்தலக் மீது படையெடுத்த போது கைதியான இவர் சாபித் ஹைஸ் என்ற நபித்தோழருக்கு கனிமா வெற்றி பொருளில் பங்காக கிடைத்தார் இவரை சில தொகைகள் பெற்றுக்கொண்டு உரிமையிட சாபித் முடிவு செய்தார் அத்தொகையை நபி சொல்லாஹ் அலே வசலம் செலுத்திவிட்டு ஹிஜ்ரி ஆறு சிலரின் கூற்றுப்படி ஹிஜ்ரி ஐந்து ஷாபானில் மனமுடித்துக் கொண்டார்கள் இந்த திருமணத்தால் நபி சொல்லாஹ் அலேஹ் வசல்லம் அவர்களின் மனைவியின் உறவினர்களை எப்படி அடிமையாக வைத்திருப்பது என்று எண்ணி முஸ்லிம்கள் தங்களிடம் அடிமைகளாக இருந்த நூறு பனு முஸ்தல குடும்பத்தார்கள் அனைவரையும் விடுதலை செய்து விட்டார்கள் எனவே தனது சமூகத்தாருக்கு அல்லாஹுவின் அருள் பொருந்திய பெண்ணாக இவர் விளங்கினார் தனது அறுபத்தி ஐந்தாவது வயதில் ஹிஜ்ரி ஐம்பத்தி ஆறு சிலரின் கூற்றுப்படி ஹிஜ்ரி ஐம்பத்தி ஐந்து ரபியுல் அவ்வல் மாதத்தில் மரணம் அடைந்தார் ஒன்பது உம்மு ஹபீபா ரம்லா பின் அபு சுஃபியான் உதயல்லாஹான்ஹா இவர் உபைதுல்லா இவ்னு ஜஹின் மனைவியாக இருந்தார் அவர் மூலம் ஹபீபா என்ற பெண் குழந்தை பிறந்ததால் உம்மு ஹபீபா என்று அழைக்கப்பட்டார் இவர் தனது கணவருடன் ஹபஷாவுக்கு ஹிஜ்ரத் செய்து சென்றார் அங்கு உபைதுல்லா கிறிஸ்தவராக மாறினார் சில காலத்திற்கு பின் அங்கேயே இறந்து போனார் உம்மு ஹபீபா ரதியா வான்ஹா இஸ்லாமின் நிலையாக இருந்தார்கள் ஹிஜ்ரி ஏழு முஹர்ரம் மாதத்தில் அம்ரு இப்னு உமையா லம்ரி என்ற தோழரை மன்னர் நஜ்ஜாஷியிடம் அனுப்பி அங்குள்ள முஸ்லிம்களை அழைத்து வர சொன்னபோது உம்மு ஹபீபாவை மனமுடிக்கும் விஷயமாகவும் நஜ்ஜாஷியிடம் கொடுக்கப்பட்ட கடிதத்தில் நபி சொல்லு அலை வசல்லம் குறிப்பிட்டிருந்தார்கள் அவர் நபி சொல்லாஹ் அலைவசம் சார்பாக நானூறு திருகங்கள் மகர் கொடுத்து உம்மு ஹபீபாவை நபி அவர்களுக்கு மனமுடித்து வைத்து சுரஹ்பீல் இப்னு ஹஸ்னா என்ற தோழருடன் அனுப்பி வைத்தார் இந்த குழுவினர் நபி சொல்லலாஹ் அலை வசலம் கைபர் போரில் ஈடுபட்டிருந்த போது அங்கு வந்தார்கள் போரிலிருந்து திரும்பிய பின் நபி சொல்லாஹ் அலைவசல்லம் இவருடன் வாழ்க்கையை தொடங்கினார்கள் ஹிஜ்ரி நாற்பத்தி இரண்டில் இவர் மரணம் எய்தினார் சிலர் ஹிஜிரி நாற்பத்தி நான்கு என்றும் சிலர் ஐம்பது என்றும் கூறுகின்றார்கள் சஃபியா இஸ்ரவேலர்களின் பனு நளிர் கூட்டத்தாருடைய தலைவரின் மகள் கைவர் போரில் கைதியானார் இவரை நபி சொல்லாஹு அலைவசலம் தனக்காக எடுத்துக்கொண்டு இஸ்லாமுக்கு வரும்படி அழைத்தார்கள் அவர் அதை ஏற்றுக்கொள்ளவே நபி சொல்லு அலைவாஸ்லம் அவரை உரிமை விட்டு கைவரிலிருந்து திரும்பும் போது மனமுடித்துக் கொண்டார்கள் செல்லும் வழியில் கைவரிலிருந்து பன்னிரண்டு மைல் தொலைவில் உள்ள சத்து சஹ்பா என்னும் இடத்தில் அலைவாஸ்லம் வாழ்க்கையை தொடங்கினார்கள் பதினொன்று பின் அன்ஹா இவர் உம்முல் லுபாபா பின் தாரிஸின் சகோதரி ஆவார் நபி சல்லாஹ் அலேவாஸ்லாம் உம்ரத்துல் கலாவை முடித்து திரும்பும் போது ஹிஜ்ரி ஏழு துல்காதாவில் இவரை மணமுடித்தார்கள் மக்காவிலிருந்து ஒன்பது மைல் தொலைவில் உள்ள சரீஃப் என்ற இடத்தில் இவருடன் நபிசுல்லா ஹலைவாஸ்லம் இல்லற வாழ்வைத் தொடங்கினார்கள் ஹிஜ்ரி அறுபத்தி ஒன்றில் இதே ஷரீப் என்ற இடத்திலேயே இவர் மரணமடைந்தார் அங்கேயே அடக்கம் செய்யப்பட்டார் மரணமடைந்த ஆண்டு சிலர் ஹிஜ்ரி முப்பத்தி எட்டு என்றும் சிலர் அறுபத்தி மூன்று என்றும் கூறுகிறார்கள் ஆக மேற்கூறிய பதினொன்று பெண்களை நபிசுல்லா அலைவாஸ்லம் மணமுடித்து வாழ்க்கை நடத்தினார்கள் இவர்களில் கதீஜா ஜைனப் ஹுசைமார் அதிவுல்லாஹ் வன்ஹா ஆகிய இருவரும் நபிசுல்லா அலைவாஸ்லம் வாழும் போதே மரணமானார்கள் மற்ற மனைவிமார்கள் அனைவரும் வாழும்போது நபி சொல்லல்லாஹாஹாஹ் மரணமானார்கள் இவர்களை தவிர கிலாப் குடும்பத்தாரைச் சேர்ந்த ஒரு பெண்ணையும் கிந்தா குடும்பத்தைச் சேர்ந்த ஜுவைனியா என்ற பெண்ணையும் நபி சுல்லாஹ் மணமுடித்தார்கள் மனமுடித்தார்கள் ஆனால் அவர்களுடன் வாழ்க்கை நடத்தவில்லை இது தொடர்பான பல மாறுபட்ட கருத்துகள் உள்ளன அவற்றை இங்கு விவரிக்க இயலாது நபிசுல்லா அலைவஸ்லம் அவர்களுக்கு இரு அடிமை பெண்கள் இருந்தார்கள் ஒன்று மன்னர் முக்கௌக்கிஸ் வழங்கிய மாரியா கிப்தியா நபிசுல்லா அலேவாஸ்லாம் அவர்கள் மூலம் இவருக்கு இப்ராஹிம் என்ற ஆண் மகவு பிறந்து பால பருவத்திலேயே ஹிஜிரி பத்து ஷவ்வால் பிற இருபத்தி எட்டு அல்லது இருபத்தி ஒன்பது கிபி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ஏழில் இறந்து விட்டது இரண்டாவது அடிமை பின் திசை இவர் பனு லலீர் அல்லது பனு குரைலா சமூகத்தைச் சேர்ந்தவர் பனு குரைலாவுடன் போரில் கைது செய்யப்பட்ட இந்த பெண்ணை நபி சொல்லல்லாஹ் அலிவாசலம் தனது பங்கில் எடுத்துக்கொண்டார்கள் இவரை உரிமையிட்ட பிறகு நபி சொல்லலாஹ் அலைவாஸ்லம் மனமுடித்தார்கள் எனவே இவர் நபி சொல்லலாஹ் அலேவாஸ்லம் அவர்களின் மனைவியாகி விடுகிறார் என்று வேறு சிலர் கூறுகின்றார்கள் அறிஞர் இப்னுல் கையம் ரஹ்மத்துல்லாஹ் அலிகி முந்திய கூற்றே ஏற்றமானது என்கின்றார் அபு உபைதா ரஹ்மதுல்லாஹி அலிகி என்ற அறிஞர் மேலும் ரெண்டு அடிமை பெண்கள் நபி சொல்லலாஹ் அவர்களிடம் இருந்தார்கள் ஒருவர் ஜமீலா இவர் போர்க்கைதியாக கிடைத்தவர் மற்றொருவர் பெயர் தெரியவில்லை அவரை ஜைனப் நபி அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்கினார்கள் என்கின்றார்கள் ஆதாரம் ஜாது பலதார மனம் புரிந்தது ஏன் நபிசுல்லா ஹலைவசலம் நல்ல உடல் வலிமையும் திட ஆத்திரமும் கொண்ட வாலிப காலத்தில் தன்னை விட பதினைந்து வயது அதிகமான கதீஜா ரதியுல்லாஹ் அன்ஹா அவர்களுடனே ஏற குறைய முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தார்கள் கதீஜா ரதி அல்லாஹ் அன்கா மரணமான பின்பே சவுதாவை மனமுடித்தார்கள் இவரும் வயதில் நபி சொல்லாஹு அவர்களை விட மூத்தவராக இருந்தார் அதற்கு பின் தனது வயோதிக காலத்தில்தான் பல திருமணங்களை செய்தார்கள் இதை நன்கு சிந்திப்பவர் நபி சொல்லாஹு அலிவாசல்லம் பல திருமணங்களை செய்தது அதிக ஆசையை நிறைவேற்றி கொள்வதற்காகத்தான் என்று அறவே கூற முடியாது மாறாக அதற்கு பல உயர்ந்த உன்னத நோக்கங்கள் இருந்திருக்க வேண்டும் என அறியலாம் அபுபக்கர் ரதி அல்லாஹ் அவர்களின் மகள் ஆயிஷாவையும் உமர் ரதியுள்ளா ஹான்ஹு அவர்களின் மகள் அஃப்சாவையும் நபி சல்லாஹ் அலைவாஸ்லம் மனமுடித்து அபுபக்கர் ரதியு அல்லாஹ் அன்ஹு உமர் ரதியுல்லா அன்ஹு ஆகிய இருவருடனும் உறவை பலப்படுத்தி கொண்டார்கள் இவ்வாறு அலி ரதியுல்லா ஹான்ஹு அவர்களுக்கு தனது மகள் ஃபாத்திமாவையும் உஸ்மான் ரஜியுல்லா ஹான்ஹு அவர்களுக்கு தங்களது மகள்கள் ருக்கையா பின்னர் உம்ம குல் மொழித்து கொடுத்து உறவை செம்மைப்படுத்திக் கொண்டார்கள் இந்த நால்வரும் இஸ்லாமுடைய வளர்ச்சிக்காக பல இக்கட்டான நேரங்களில் உடல் பொருள் தியாகங்கள் புரிந்து இஸ்லாமுக்கு வெற்றியை தேடித் தந்தவர்கள் எனவே இந்த நால்வருடன் மக்கள் அனைவரும் நல்லுறவுகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று இந்த திருமணங்கள் மூலம் நபி சொல்லலாம் அலைவசல்லம் முஸ்லிம்களுக்கு சுட்டிக்காட்டுகிறார்கள் அரபியர்கள் பண்டைக்கால வழக்கப்படி மாமனார் வீட்டு உறவை பெரிதும் மதித்தார்கள் இவ்வுறவு பல மாறுபட்ட குடும்பங்களுக்கு இடையில் நெருக்கத்தை உண்டு பண்ணுவதற்குரிய வழிகளில் ஒன்றாக இருந்தது மாமனார் விட்டு உறவுகளுடன் சண்டையிடுவதையும் போர் புரிவதையும் தங்களுக்கு மகா கேவலமாகவும் இழுக்காகவும் கருதினார்கள் பல மாறுபட்ட வம்சங்களிலிருந்து நபிசல்லாஹ் அலைவாஸ்லாம் தங்களது திருமணங்களை செய்து அந்த வம்சங்களுக்கு வம்சங்களுக்கிடையே உள்ள பகைமையையும் கோபத்தையும் தணிக்க முயற்சி செய்தார்கள் எடுத்துக்காட்டாக உம்மு சலமா ரதியுல்லாஹ் ஹன்கா இவர் மக்சூம் கிளையைச் சேர்ந்தவர் அபு ஜஹலும் காளி திப்னு வலிதும் இதே கிளையைச் சேர்ந்தவர்கள்தான் அபு ஜஹல் பத்ரு போரில் கொல்லப்பட்டான் நபி சொல்லாஹ் அலைவாஸ்லம் அவர்களை பல போர்களில் எதிர்த்து வந்த காலி திப்னு வலி தனது கிளையைச் சேர்ந்த ஒரு பெண்ணை நபி சொல்லாஹு அலைவாஸ்லம் மனமுடித்துக் கொண்டதால் தனது எதிர்ப்பை கைவிட்டு குறுகிய காலத்திற்குள் நபி அவர்களிடம் வந்து இஸ்லாமை ஏற்றார் இவ்வாறே உம்மு ஹபீபா ரதியாஹ் அன்கு அவர்களை திருமணம் செய்தார்கள் இவர் அபு சுஃப்யானின் மகளாவார் அபுசுஃப்யான் இஸ்லாமுக்கும் முஸ்லிம்களுக்கும் செய்த கொடுமைகள் அனைவரும் அறிந்ததே உம்மு ஹபீபாவை நபிசல்லாஹ் அலைவாஸ்லம் திருமணம் செய்த பின் அபு சுஃப்யான் தனது தீய செயல்களிலிருந்து சற்றே பின்வாங்கினார் அதுபோலவே பனு நலீர் மற்றும் பனு முஸ்தலக் ஆகிய இரு யூத வம்சங்களிலிருந்து சஃபியா மற்றும் ஜுவைரியாவை மனமுடித்தார்கள் இதனால் இந்த இரு குலத்தாரும் நபிசல்லாஹ் அலைவாஸ்லம் அவர்களிடம் பகைமை காட்டி வந்ததை நிறுத்தி கொண்டார்கள் அது மட்டுமின்றி ஜுவைரியா அன்ஹா அவர்களினால் அவர்களது சமுதாயத்திற்கு பெரும் நன்மைகளும் பலன்களும் கிடைத்தன நபி சொல்லா வலைவாசலம் பெண்ணெடுத்த சமூகத்தார்களை அடிமையாக்கி வைப்பதா என்று கைதிகளாக இருந்த அவர்களது சமூகத்தின் நூறு குடும்பத்தார்களை நபித்தோழர்கள் உரிமையிட்டார்கள் விடுதலை செய்தார்கள் உள்ளங்களில் இந்த உதவி எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது என்பதை யாரும் சொல்லி தெரிய வேண்டியதில்லை இந்த பலன்களுக்கிடையில் மேலான மற்றும் ஒரு பலன் இந்த திருமணங்களால் ஏற்படுகின்றது அதன் விளக்கம் என்னவென்றால் நபி சொல்லாஹூ அலிவாஸ்லம் அவர்களுடைய சமுதாயத்தினர் ஒழுக்கம் பண்பாடு கலாச்சாரம் மற்றும் சமூகத்தை அமைப்பதற்கு தேவையான பண்புகளை அறியாதவர்களாக இருந்தார்கள் இத்தகைய சமுதாயத்தை பண்படுத்தவும் வேண்டும் என நபி சொல்லலாஹ் அலிஹி வசலம் அவர்கள் பணிக்கப்பட்டார்கள் இஸ்லாமிய சமூகத்தின் அடிப்படை ஒரு ஆண் அந்நிய பெண்ணுடன் கலப்பதற்கு அனுமதி தரவில்லை எனவே ஆண்களால் பெண்களை முழுமையாக சீர்திருத்துவது என்பது இச்சட்டத்தை கவனித்து முடியாத ஒன்று ஆனால் பெண்களையும் சீர்திருத்த வேண்டும் என்ற அவசியம் ஆண்களை சீர்திருத்த வேண்டும் என்ற அவசியத்தை விட சற்றும் குறைவானதல்ல மாறாக அதை விட அதிகமானதே ஆகவே மகத்தான இந்த சீர்திருத்த பணியை நிறைவேற்ற அதற்கு தகுதி வாய்ந்த மாறுபட்ட வயதும் திறமையும் கொண்ட பெண்களை தனக்கு துணையாக தேர்ந்தெடுத்துக் கொள்வதை தவிர நபி சொல்லா ஹலிவாஸ்லாம் அவர்களுக்கு வேறு வழி கிடையாது அப்போதுதான் வீட்டு பெண்களுக்கு ஒழுக்க பண்புகளையும் மார்க்க சட்டங்களையும் வழங்கலாம் அதன் மூலம் அவர்களை மற்ற கிராம நகர வாலிப வயோதிக பெண்களுக்கு மார்க்க பயிற்சி தரும் ஆசிரியைகளாக உருவாக்க முடியும் அந்த பெண்மணிகள் நபி சொல்லாஹ் அலிவாசல்லம் அவர்களின் சார்பாக பெண்ணினத்திற்கு மார்க்கத்தை எடுத்துரைக்கும் பொறுப்பையும் நிறைவேற்றுவார்கள் நபி சொல்லாஹ் அலி வசல்லம் அவர்களின் மனைவிகளான முக்மீன்களின் தாய்மார்கள் நபி சொல்லல்லாஹ் அலைவசல்லம் தங்கள் வீடுகளில் எப்படி இல்லற வாழ்க்கை நடத்தினார்கள் என்ற செய்திகளை நமக்கு தெளிவாக எடுத்துரைத்துள்ளார்கள் இதில் அவர்களது பங்கு மகத்தானது குறிப்பாக நபி சொல்லலாஹ் அலிவாசல்லம் அவர்களுடன் நீண்ட நாட்கள் வாழ்ந்த ஆயிஷா அதி அல்லாஹ் போன்ற துணைவியர் நபி சொல்லாஹ் அலிவாசல்லம் அவர்களின் சொல் செயல்களின் பெரும்பாலானவற்றை சமுதாயத்திற்கு தெரிவித்துள்ளார்கள் நபி சொல்லாஹ் அலிவசல்லம் அவர்களின் திருமணங்களில் ஒன்று ஊறிப்போன அறியாமை கால வழக்கத்தை தகர்ப்பதற்காக நடத்தப்பட்டது அதாவது அரபியர்களிடம் வளர்ப்பு மகனை பெற்ற மகனாக கருதும் வழக்கம் இருந்தது பெற்ற மகனுக்கு கொடுக்கும் உரிமைகளையும் கடமைகளையும் வளர்ப்பு மகனுக்கும் வழங்கினார்கள் இந்த வழக்கம் அரபியர்களிடம் ஆழமாக வேரூன்றி இருந்தது இதை களைவது இலகுவானதல்ல திருமணம் விவாகரத்து சொத்துரிமை போன்றவற்றில் இஸ்லாமின் சட்டங்களுக்கும் அடிப்படைகளுக்கும் இந்த கொள்கை முரணாக இருக்கிறது மேலும் சமூகத்திலிருந்து எந்த மானக்கேடான அறுவருக்கத்தக்க பழக்க வழக்கங்களை அழிப்பதற்காக இஸ்லாம் இந்த உலகத்தில் உதித்ததோ அவை அனைத்தையும் இந்த கொள்கை சமுதாயத்திற்குள் இழுத்து வருகிறது இந்த சட்டத்தை நபி சொல்லலாஹ் அலைவாசலம் அவர்களின் கரத்தால் நபி அவர்களின் சொந்த வாழ்க்கை மூலமாகவே உடைக்க வேண்டும் என அல்லாஹ் நாடினான் நபி சொல்லாஹ் அலைவசல்லம் அவர்களின் மாமி மகள் ஜெய்னபின் ஜக்ஷை அஹாரிசாஹ் அன்ஹு மனமுடித்திருந்தார் ஜெய்தை சிறு வயது முதலே நபி சொல்லாஹு அலைவாஸ்லம் வளர்த்து வந்ததால் இவரை ஜெயித் இப்னு முஹம்மது முஹம்மதின் மகன் ஜெயித் என்றே மக்கள் அழைத்தார்கள் ஆனால் இந்த தம்பதியரிடையே சுமூகமான உறவு நிகழவில்லை இதனால் ரதுலாஹ் வான்கு மனைவியை விவாகரத்து நபி அலி வசலம் அவர்களிடம் ஆலோசனை செய்தார் ரது அல்லாஹ் வான்கு மனைவியை விவாகரத்து செய்து விட்டால் அவரை தானே மணக்க நேரிடும் என அல்லாஹுவின் அறிவிப்பு மூலம் நபி சொல்லாஹ் அலிவாசலம் அவர்கள் அறிந்திருந்தார்கள் ஆனால் இந்த திருமணம் நடந்தால் இணை வைப்பவர்கள் நபி அவர்களையும் முஸ்லிம்களையும் பழிப்பார்கள் நய வஞ்சகர்களும் யூதர்களும் முஷ்ரிக்குகளும் நபி அவர்களுக்கு எதிராக குழப்பங்களையும் தவறான குற்றச்சாட்டுகளையும் பரப்புவார்கள் அதனால் பலவீனமான நம்பிக்கையுடைய முஸ்லிம்களின் உள்ளத்தில் கெட்ட எண்ணங்கள் ஏற்படலாம் ஆகவே ஜெயித் ரதியுல்லாஹ் அன்ஹு தலாக் விஷயமாக பேசிய போது தலாக் விட வேண்டாம் என நபிசுல்லாஹ் அலைவசல்லம் அவருக்கு அறிவுரை கூறினார்கள் நபி சொல்லாஹு அலைவசல்லம் உணர்ந்த இந்த அச்சமும் தடுமாற்றமும் அல்லாஹுக்கு பிடிக்கவில்லை எனவே நபி அவர்களை கண்டித்து அடுத்து வரும் வசனத்தை அருளினான் நபியே அல்லாஹுவும் நீங்களும் எவருக்கு அருள் புரிந்தீர்களோ அவரை நோக்கி நீங்கள் அல்லாஹுக்கு பயந்து உங்களுடைய மனைவியை நீக்காது உங்களிடமே நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறிய சமயத்தில் நீங்கள் மனிதர்களுக்கு பயந்து அல்லாஹ் வெளியாக்க இருப்பதை உங்கள் மனதில் மறைத்தீர்கள் நீங்கள் பயப்பட தகுதி உடையவன் அல்லாஹுதான் மனிதர்கள் அல்ல அல் குர் அத்தியாயம் முப்பத்தி மூன்று வசனம் முப்பத்தி ஏழு ஆனால் நடக்க வேண்டியது நடந்துவிட்டது அது அல்லாஹ் அன்கு தன் மனைவியை தலாக் கொடுத்து விட்டார் நபி சொல்லு அலிஹி வசல்லம் முற்றுகையிட்ட இக்காலகட்டத்தில் அலிஹி நபி அவர்களின் விருப்பத்திற்கு விடாமல் தானே மனம் முடித்து வைத்ததாக அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகின்றான் ஜெயிது என்பவர் மனம் மாறி தன் மனைவியை தலாக் குறிவிட்ட பின்னர் நாம் அப்பெண்ணை உங்களுக்கு திருமணம் செய்து வைத்தோம் ஏனென்றால் நம்பிக்கையாளர்களால் தத்தெடுத்து வளர்க்கப்பட்டவர்கள் தங்கள் மனைவிகளை தலா கூறிவிட்டால் அவர்களை வளர்த்தவர்கள் அந்த பெண்களை திருமணம் செய்து கொள்வதில் எந்த தடையும் இருக்கக்கூடாது என்பதற்காக இது நடைபெற்றே தீர வேண்டிய அல்லாஹுடைய கட்டளையாகும் அல் குர் அத்தியாய் முப்பத்தி மூன்று வசனம் முப்பத்தி ஏழு இவ்வாறு அல்லாஹ் செய்ததற்கு காரணம் ஆகவே நீங்கள் வளர்த்த எவர்களையும் அவர்களுடைய உண்மையான தந்தைகளின் பெயர்களைக் கூறி அன்னாரின் மகன் என்றே அழையுங்கள் அதுதான் அல்லாஹ்விடத்தில் நீதமாக இருக்கின்றது அல் குர் ஆன் முப்பத்தி மூன்று வசனம் ஐந்து மற்றும் நம்பிக்கையாளர்களே உங்களில் உள்ள ஆண்களில் ஒருவருக்கும் முகம்மது நபி அவர்கள் தந்தையாக இருக்கவில்லை எனினும் அவர் அல்லாஹுடைய தூதராகவும் நபிமார்களுக்கு இறுதி முத்திரையாகவும் இறுதி நபியாகவும் இருக்கிறார் அல்லாஹ் அனைத்தையும் நன்கறிந்தவனாக இருக்கின்றான் அல் ஆன் அத்தியாயம் முப்பத்தி மூன்று வசனம் நாற்பது ஆகிய வசனங்களால் இந்த தவறான நடைமுறையை சொல்லால் உடைத்தது போல் செயலாலும் அதனை உடைக்க விரும்பினான் ஊறிப்போன எத்தனையோ பழக்க வழக்கங்களை தகர்ப்பது என்பது சொல்லால் மட்டும் முடியாது அதனை மாற்ற நினைக்கும் சத்திய அழைப்பாளர்கள் தனது செயலாலும் அதனை நிரூபித்து காட்ட வேண்டும் இதற்கு உதைவியா உம்ராவில் நடந்த நிகழ்ச்சியை அழகிய எடுத்துக்காட்டாக கூறலாம் நபி தோழர்கள் நபி சொல்லாஹ் அலைஹ் வசல்லம் அவர்களின் மீது வைத்திருந்த அன்பு பாசம் பற்றி உர்வா இப்னு மசூத் ஒது எல்லா வான்கு கூறிய ஹதீஸிலிருந்து நாம் தெரிந்திருக்கலாம் உஸ்மான் ஒது எல்லா வான்கு கொல்லப்பட்ட செய்தி உண்மையாயின் வெற்றி அல்லது மரணம் ஏற்படும் வரை போர் புரிய வேண்டும் பின்வாங்க கூடாது என்று நபி சொல்லாஹ் அலிவாஸ்லம் தங்களது தோழர்களிடம் மரத்தின் கீழே சத்திய வாக்குறுதி வாங்கினார்கள் அந்த நேரத்தில் நபி அவர்களிடம் போட்டி போட்டுக்கொண்டு தோழர்கள் சத்திய வாக்குறுதி தந்தார்கள் மேலும் அதில் அபுபுக்கர் உமர் உதயோல்லாஹ் வான்கும் போன்ற நெருக்கமான தோழர்களும் இருந்தார்கள் நபி சொல்லல்லாஹ் அலிவாசலம் அவர்களுக்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொள்ளும் அந்த தோழர்களுக்கு சமாதான உடன்படிக்கை நிறைவேறிய பின் தங்களின் குர்பானி பிராணிகளை அறுக்கும்படி நபி சொல்லல்லாஹ் அலிஹ் கட்டளையிட்டார்கள் ஆனால் நபி அவர்கள் இந்த கட்டளையை நிறைவேற்றுவதற்கு தோழர்களில் எவரும் முன்வரவில்லை இது நபி சொல்லலாஹ் அலிவாசலம் அவர்களுக்கு பெரும் வருத்தத்தை ஏற்படுத்தியது இதை உணர்ந்த உம்மு சலமார் அதி அல்லாஹ் அன்ஹா அல்லாஹுவின் தூதரே தாங்களே முதலில் எழுந்து சென்று குர்பானியை நிறைவேற்றுங்கள் யாரிடமும் பேசாதீர்கள் என்று ஆலோசனை வழங்கினார்கள் அதற்கிணங்க நபி சொல்லாஹ் அலிக் வசல்லம் அவர்களும் அவ்வாறு செய்ய தோழர்கள் ஒருவருக்கொருவர் கொண்டு குர்பானியை நிறைவேற்றினார்கள் ஆகவே காலங்காலமாக ஊறிப்போன பழக்கத்தை தகர்த்தெறிவதில் சொல்லால் திருத்துவது அல்லது செயலால் திருத்துவது ஆகிய இரண்டிற்கும் இடையில் மலைக்கும் மடுவுக்கும் இடையில் உள்ள வேறுபாடு இருப்பதை உணரலாம் ஜெய்னபை நபி சொல்லாஹ் அலைவாசலம் திருமணம் செய்த பின்பு இந்த திருமணம் குறித்து நயவஞ்சகர்கள் பல தவறான பொய்ப்பிரச்சாரங்களை மக்களுக்கு இடையில் பரப்பினார்கள் இறை நம்பிக்கையில் உறுதியற்ற முஸ்லிம்களின் இதயங்களில் தீய எண்ணங்கள் உண்டாயின இந்த திருமணத்தால் ரெண்டு விதமான குழப்பங்களை நயவஞ்சகர்கள் உண்டாக்கினார்கள் ஒன்று நபி சொல்லலாஹ் அலைவாசலம் அவர்களுக்கு இது ஐந்தாவது திருமணமாக இருந்தது நான்கிற்கு மேல் திருமணம் முடிப்பது அனுமதி இல்லை என முஸ்லிம்கள் அறிந்திருந்தார்கள் இரண்டாவது அன்ஹு நபி அவர்களின் வளர்ப்பு மகன் அவர் நபி சொல்லு அலிஹி வசல்லம் அவர்களின் மகனாகவே கருதப்பட்டு வந்தார் சொந்த சொந்த தந்தை மனமுடிப்பதை போன்று மானக்கேடான செயலாக கருதினார்கள் அல்லாஹு இந்த இரண்டையும் குறித்து தெல்ல தெளிவான பதிலை சூரா அஹாபில் இறக்கி வைத்தான் அதன் மூலம் ஒருவரை வளர்ப்பு மகனாக ஆக்குவது மார்க்க சட்டத்தில் எந்தவித விளைவையும் ஏற்படுத்தாது என்றும் நபி சொல்லாஹூ அலிவசல்லம் அவர்களுக்கு பல உன்னத நோக்கங்களுக்காக ஏனைய முஸ்லிம்களை விட திருமண விஷயத்தில் சலுகையை அல்லாஹ் என்றும் முஸ்லிம்கள் புரிந்து கொண்டார்கள் நபி சொல்லாஹு அலிஹி வசல்லம் தங்களது மனைவிமார்களுடன் உயர்ந்த பண்புகளுடனும் சிறந்த குணங்களுடன் வாழ்க்கை நடத்தினார்கள் நபி அவர்களின் மனைவிமார்களும் அவ்வாறே உயர்ந்த குணங்களும் சிறந்த பண்புகளும் பெற்றிருந்தார்கள் பொது மனிதர்களால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு வறுமையில் வாழ்ந்தும் நபி அவர்களுக்கு பணிந்து பணிவிடை செய்து நல்ல மனைவியர்களாக திகழ்ந்தார்கள் இதைப் பற்றி அனஸ் அதை அல்லாஹ் ஹான்கு கூறுகிறார்கள் நபி சொல்லாஹ் அலைவசல்லம் அல்லாஹுவிடம் சென்றடையும் வரை மெல்லிய ரொட்டியை அவர்கள் பார்த்ததாக எனக்கு தெரியாது பொறித்த ஆட்டுக்கரியை நபி சலல்லா ஹலைவாசல்லம் சுவைத்ததே இல்லை ஆதாரம் சஹி உல் புகாரி ஆயிஷா அன்கா கூறுகிறார்கள் நாங்கள் ரெண்டு மாதங்களில் மூன்று பிறைகளை பார்த்து விட்டோம் நபி சொல்லா ஹலிவசலம் அவர்களின் வீடுகளில் எதுவும் சமைக்கப்படவில்லை வாழ்ந்தீர்கள் என்று ஆயிஷாவிடம் கேட்டார் அதற்கு பழங்களையும் தண்ணீரையும் உண்டு வாழ்ந்தோம் என ஆயிஷா அவர்கள் கூறினார்கள் இது போன்ற அநேக சம்பவங்கள் ஹதீஸ் நூற்களில் பதிவாகியுள்ளன ஆதாரம் சஹிகுல் புகாரி வறுமையிலும் நெருக்கடியிலும் வாழ்ந்த போதிலும் நபி அவர்களின் துணைவியர்கள் முகம் சுழித்ததோ மனம் வருந்தியதோ முறையீடு செய்ததோ இல்லை ஆம் அவர்களும் மனிதர்கள் தானே இவ்வாறு ஒரே ஒரு முறை நிகழ்ந்தது அதை அல்லாஹ் கண்டித்து ஒரு வசனத்தை இறக்கினான் நபியே உங்களுடைய மனைவிகளை நோக்கி நீங்கள் கூறுங்கள் நீங்கள் இந்த உலக வாழ்க்கையையும் அதன் அலங்காரத்தையும் மட்டுமே விரும்புவீர்களாயின் வாருங்கள் உங்களுக்கு ஏதும் கொடுத்து நல்ல முறையில் தலாக் கொடுத்து உங்களை நீக்கி விடுகிறேன் அன்றி நீங்கள் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் மறுமை வாழ்க்கையையும் விரும்புவீர்களாயின் நிச்சயமாக அல்லாஹ் உங்களில் உள்ள இத்தகைய நன்மையை கருதுபவர்களுக்கு மகத்தான நற்கூலியை தயார்படுத்தி வைத்திருக்கின்றான் அல் குர் அத்தியாயம் முப்பத்தி மூன்று வசனங்கள் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது நபி சொல்லல்லாஹ் அலிகி வசலம் அவர்களின் துணைவியர் அனைவரும் அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் தேர்ந்தெடுத்து தங்களது உயர்ந்த பண்புகளையும் உயர்ந்த குணங்களையும் நிலைநாட்டினார்கள் அவர்களில் எவரும் உலகத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளவில்லை நபி சொல்லாஹ் அலைவசல்லாம் அவர்களின் துணைவியர்களுக்கு இடையில் அவர்கள் எண்ணிக்கையில் அதிகமாக இருந்தும் பொதுவாக சக்களத்தீகள் மத்தியில் இருக்கும் சண்டை சச்சரவுகள் ஏற்படவில்லை அவர்களும் மனிதர்கள் என்ற அடிப்படையில் ஒரு சில நிகழ்வுகள் தான் நடந்தன அதையும் அல்லாஹ் கண்டித்து விட்டான் அத்தியாயம் தஹ்ரீமின் துவக்கத்திலிருந்து ஐந்து வசனங்கள் வரை இது பற்றியே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் இறுதியில் பலதார மனங்களின் அடிப்படையைப் பற்றி ஆழமாக நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அவசியமே இல்லை இந்த பலதார மனங்களை கடுமையாக விமர்சிக்கும் ஐரோப்பியர்களின் வாழ்க்கையையும் அவர்கள் படும் சிரமங்களையும் துன்பங்களையும் அவர்கள் புரியும் குற்றங்களையும் செய்யும் அசிங்கங்களையும் இந்த நேரிய அடிப்படையிலிருந்து விலகியதால் அவர்கள் அனுபவிக்கும் மன உளைச்சல்களையும் துயரங்களையும் ஆழிய கண்ணோட்டத்துடன் ஆராய்ந்து பார்த்தால் பலதார மனம் மிக அவசியமானதும் இன்றியமையாததும் மிகச் சரியான தீர்வு எனவும் விளங்கிக் கொள்ளலாம் அறிவுடையோருக்கு இதில் நல்லதோர் படிப்பினை உண்டு